சமூக வலைதள பொறுப்புகளிலே அதிமுக பாஜக கூட்டணி என்பது பொருந்தாத கூட்டணி என்று அனைவருமே சொல்லி வந்திருக்கிறார். இதுதான் இருக்கிற நிலைமை. திமுக கூட்டணி என்பது வலுவான கூட்டணியாக இருக்கிறது. நமக்கு புதிதாக வந்த கட்சிக்காரர்கள், த-, இயக்கத்தை தோன்றிருக்கிறவர்கள், அவர்கள் தனியாக நிற்கிறார்களா, யாரோடு சேர்ந்து நிற்கிறார்களான்னு தெரியாது. அவர் தனியாக நிற்கிறேன்னு சொல்லியிருக்கார். இன்றைய அளவிலே அனைத்து பார்வையாளரும், அரசியல் பார்வையாளர்களும் மீண்டும் தளபதி தான் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக வருவார் என்றுதான் அரசியல் பார்வையாளர்கள் கருதுகிறார்கள். இதில் இது ஒரு முக்கியமான காலகட்டம். ஒவ்வொரு தேர்தலும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒவ்வொரு தேர்தலும் ஒவ்வொரு பிரச்சனை வரும். ஒரு, ஒரு தடவை கூட்டணி சேர்ந்து நம்மளை இருப்பாங்க, ஒரு தடவை கூட்டணி பிரித்து தனியாக நம்ம ஓட்டை பிரிக்கிற மாதிரி எடுப்பாங்க. திமுகவை அவங்களுக்கு வந்து ஒட்டுமொத்த எதிரியாக திமுகவை கருதி தான் அவர்களெல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு முறையும் கலைஞர் தளபதி அவர்கள் தான் வெற்றி பெற்று வந்திருக்கிறார்கள். எனவேதான் இந்த கூட்டம் இன்றைக்கு ஆரம்பிக்க வைக்க, வைக்கப்பட்டிருக்கிறது. trichy யை பொறுத்தளவு ஒன்றிய செயலாளருக்கு நான் பொதுவாக சொல்லிக் கொள்கிறேன், உங்களுக்கு கொடுத்திருக்கிற பொறுப்புகளை நீங்கள் சரியாக செயலாற்றுங்கள். ஏனென்று நான் இதுவரைக்கும் இந்த ஒன்றியத்தில் யாரையும் பிரித்து இன்னார் இது என்று பிரிக்கவில்லை. ஆனால் எல்லா மாவட்டங்களிலும் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ஓட்டுக்கு ஒரு ஒன்றிய செயலாளர் போட்டாங்க. எல்லா மாவட்டங்களிலும் நான் தலைமையிலிருந்து பார்க்கிறேன், அதிகபட்சம் இருபதாயிரம் வாக்குகள் இருந்தால் தனி ஒன்றிய செயலாளர் போட்டு விட்டார்கள். அதே மாதிரி ஒரு நகரத்தை இப்போ நம்ம எப்படி ரெண்டாக பிரிச்சிருக்கோம், கரூர்லாம் நாலாக பிரிச்சிருக்கோம், புதுக்கோட்டையெல்லாம் ரெண்டாக பிரிச்சிருக்கிறாங்க. நகரத்தில் இருக்கிற வார்டு செயலாளர்களையும் அவர்களையெல்லாம் ரெண்டு ரெண்டு ஆளாக போட்டு விட்டாங்க தமிழ்நாட்டில். நம்ம என்ன ஒன்றுமே போடல. நம்ம காரணம் நம்மக்கிட்ட வந்து நம்ம ஆளுங்க பார்த்துக்குவாங்கங்கிற தெம்பில் தான். ஆனால் நேற்று பெண் டீம் எங்களுக்கு சொன்னது என்னென்னா, நீங்கள் போடுறீங்களா இல்லை நாங்களாக போட்டுக்கிட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் போடலைன்னா நம்ம மூணு வார்டில் இப்போ செயலாளர் இல்லாமல் இருக்கிறாங்க, அந்த செயலாளரையும் சேர்த்து நீங்கள் எல்லா இடத்துலையும் பிரித்து போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே இப்போ இந்த கூட்டம் நடத்துது பாருங்கள். இந்த கூட்டம் வந்து நம்முடைய எம்பி இப்போ சொன்னார், நீங்கள் இந்த கூட்டம் இந்த மாதிரி பிரித்து பத்தாம் தேதிக்குள்ளே அவர் கொடுக்கணும்னு தலைமை கழகத்திலேருந்து அவருக்கு வந்திருக்குங்கிற மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள் முன்ன பின்ன இருந்தாலும் பூரா லிஸ்ட்டையும் அவங்ககிட்ட கொடுத்தாகணும். எது இப்போ ஒரு தொகுதி ஒரு ஒன்றியம் இருக்குது, ஒரு ஒன்றியத்தில் பார்க்குறான். அந்த ஒன்றியத்தில் இப்போ பெரிய ஒன்றிய செயலாளர் இருக்கார், செல்வராஜ் ஒன்றிய செயலாளர் இருக்கார். அவங்க முப்பதாயிரம் ஓட்டு பார்க்குறாங்கன்னு சொன்னால் அந்த முப்பதாயிரம் ஓட்டில் நூற்றம்பது ஓட்டு இரநூறு ஓட்டுக்கு ஒரு ஆள், மூணு பேர் குழு மாதிரி போடணும். மெஜாரிட்டி கம்யூனிட்டி இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஜனத்தொகை மெஜாரிட்டி பகுதியில் இருக்கிற மைனாரிட்டிகளை மூணு மூணு பேரை போட சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பூத்தில் ஒரு இரநூறு ஓட்டு இருக்கு, நம்ம மைனாரிட்டி ஓட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால், நம்ம ஹிந்து மைனாரிட்டி சொல்கிறேன், முஸ்லீம் ம மத சார்பாக நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்களோ கிறிஸ்தவ சகோதரர்களோ அந்நியில் இந்து சார்பாக இருக்கிற அந்த மைனாரிட்டி பீப்புளுக்கு மூணு பேரை பொறுப்பாக போட்டு அந்த ஓட்டை கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக அது ஒரு பொறுப்பு போட சொல்கிறாங்க. ஆக ஒன்றிய செயலர் என்ன செய்யணும், பிஎல்சி சரியாக இருக்கா, அவங்கெல்லாம் நல்லா வேலை செய்கிறாங்களா, அது ஒரு கணக்கெடு, எல்லாத்துக்கும் கணக்கு கொடுத்துருவோம். இப்போ பிஎல்சி யார் என்னட்டுலாம் கொடுத்துருவோம். அதை கொடுத்து அதை பார்த்துங்க, அதை மாற்றி கொடுக்கணுன்னா கொடுத்துடணும். அதே மாதிரி குழு போட்டுடணும். குழு வந்து இந்த பதினஞ்சா பத்து ஒரு நாலாயிரம் ஓட்டு ஐயாயிரம் ஓட்டுக்கு நீங்கள் பார்க்குற மாதிரி அஞ்சு பூத்து பத்து பூத்து மூணு மூணு குழு போட்டு உங்கள் பகுதியில் எழுதி அதை கொண்டு வந்து சேர்க்கணும். ஆனால் எத்தனை குழு போட்டாலும் சரி, எத்தனை வந்து பிரித்து போட்டாலும் சரி, ஒன்றிய செயலாளர் தான் பொறுப்பேற்க முடியும். ஒன்றிய செயலாளர் மட்டும்தான் அதை செய்ய முடியும். எனவே ஒன்றிய செயலாளர்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதில் தயவுசெய்து என்னை தப்பாக நினைக்காதீங்க. இது வரைக்கும் என்னுடைய நான் ஒரு முப்பது ஆண்டு காலம் இந்த கழகத்தில் மாவட்ட செயலாளராக தொடர்ந்து தலைமை கழகத்தில் இருக்கிறேன். ஒரே ஒருவரை கூட நான் கட்சியிலிருந்து நீக்கியதில்லை. ஒரே ஒரே ஒரு ஒன்றிய செயலாளரை கூட நான் விளக்க நீக்கியதில்லை. நீ ஒன்றிய செயலாளருக்காக நான் காவல்துறையில் சண்டை போட்டு நான் ஒன்றிய செயலாளர் மீண்டும் ஒன்றிய செயலாளர் ஆக்கியிருக்கிறேன். எனக்கு தகராறு வந்தபோது அவர்களெல்லாம் கொண்டு வந்து சொல்லி கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். தயவுசெய்து ஒன்றிய செயலாளர் உங்களுடைய பணியை சரி, நீ இவ்வளோ தூரம் சொல்கிறீங்களே, நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா அதெல்லாம் கேட்குறீங்க, அதெல்லாம் ரைட்டு, நான் அது பதில் சொல்ல தயாராக இருக்கும். பேரூர் கழக செயலாளர்களும் ஒன்றிய செயலாளரும் இதை கவனமாக கொள்ள வேண்டும். அப்படி இல்லைன்னா நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா வேறு ஆள் நான் நீங்களே சொல்லுங்கள், வேறு ஆள் போட்டுக்கிறேன் நான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஏன்னா இதில் வந்து இனிமேல் வந்து சரியாக வேலை செய்யாதவங்களை வச்சுக்கிட்டு இழுக்க முடியாது, மேலே வாங்க முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா முத முத ஓட்டு நம்ம உறுப்பினர் சேர்த்தோம்ல, உறுப்பினர் சேர்த்துல டாப்பில் இருந்தது trichy மாவட்டம் தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அவங்கவுங்க முன்னேறிட்டாங்க. நான் என்ன நினச்சேன், நான் உங்கள்கிட்ட வெளிப்படையாக சொல்கிறேன், நான் நமக்கு எவ்வளவு சாதகமாக இருக்காங்க அவங்கள மட்டும்தான் நம்ம எந்த இதுவும் செய்யலாம் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சேர்த்தோம். நம்ம நாற்பது சதவீதத்துக்கு மேலே சேர்த்துட்டோம். அவங்க சொன்ன தலைவர் அவர்கள் தளபதி அவர்கள் சொன்ன குறியீடை நாம் தாண்டி விட்டோம். ஆனால் வேண்டுமென்றே மற்ற பொறுப்பாளர்கள் மண்டல பொறுப்பாளர்கள் இதை தாண்டி அவர்கள் சேர்த்து முதல் இடத்துல, ரெண்டாவது இடத்துல, நம்ம மூணாவது இடத்துல, நாலாவது இடத்துல தான் இருக்கிறோம் நம்ம மண்டலம். இந்த டெல்டா மண்டலம் வந்து அது காரணம் நமக்கு சில நிறைய காரணங்கள் இருக்கிறது. இது விவசாய பகுதியில் நிறைந்த பகுதிகள் பகுதியாக இருக்கிற காரணத்தால் இவ்வளவு தூரம் இந்த செல்லுலாம் நமக்கு அவங்கக்கிட்ட அவ்வளோ தூரம் இல்லை. அது ஒரு காரணம். நமக்கு செல்லு ரெண்டு பேருக்கு ஒரு செல்லு நம்பர் வேணுங்கிற மாதிரி அதில் ஒரு காரணம் இருக்குது. அதெல்லாம் அவங்ககிட்ட நான் சொல்ல முடியாது. ஆனாலும் எல்லாரும் தலைமை கழகம் என்ன சொன்னார்களோ அதை நிறைவேற்றி தந்து விட்டார்கள். அதில் எங்களுக்கு எல்லா மகிழ்ச்சியும், அதில் சிறந்த மகிழ்ச்சி. மற்றவர்களை காட்டிலும் கழகத்திற்கு தளபதிக்கு வாய்ப்புள்ள பகுதி என்பது நமது டெல்டா பகுதி மட்டும்தான் வாய்ப்புள்ள பகுதியாக இருக்கிறது.
எனவே எவ்வளவோ மன சஞ்ச எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அனைத்தையும் ஒதுக்கி வைத்துவிட்டு மிக சிறப்பாக இந்த தேர்தலை நாம் தளபதி அவர்களை இப்போ பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒம்பது அண்ணா, அறுபத்தி ஏழு அண்ணா வந்தாங்க. அண்ணா மறைஞ்சதுனால கலைஞர் அறுபத்தொம்போது வந்தார். அறுபத்தொம்போதில் கலைஞர் வந்து எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு கலைஞர் தொடர்ச்சி அறுபத்தொம்போதுலேருந்து எழுபத்தொன்று ஒரே வருஷத்தில் மறுபடியும் ரெண்டாவது முறையாக முதலமைச்சராக வந்தார். அதற்கு புறப்பட்ட நடைபெற்ற தேர்தலெல்லாம் ஒரு தடவை வெற்றி வாய்ப்பை பெறுவது, ஒரு தடவை வெற்றி வாய்ப்பு இல்லாமல் போவது, இப்படி தான் இருக்கிறது. ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி ஒன்றுலையும் ரெண்டாயிரத்தி ப பதினொன்று ப பதினாறில் அவங்க தொடர்ந்து ரெண்டு பத்தாண்டு காலம் வாய்ப்புக்கு வந்தபோது முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் கழித்து எம்ஜிஆர் கழித்து ஜெயலலிதா தான் வந்து நம்ம வந்துட்டாங்கன்னு சொல்லி சட்டமன்றத்தில் பெருமையாக பேசுனாங்க. அதை முறியடித்து தளபதி அவர்கள் தான் ரெண்டாவது முறையாகவும் தொடர்ந்து ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் என்ற அந்த நிலையை உருவாக்க வேண்டும். இப்போ மற்ற பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும். நம்ம பகுதியை பொறுத்தளவு இது எப்போவுமே கழகத்தினுடைய கோட்டையாக கலைஞருக்கும் சரி தளபதி அவர்களுக்கும் மிக கோட்டையாக இருக்கிறது. இதில் சில பிரச்சனைகள் இருக்குது. ஒன்றிய செயலாளர் கட்சிக்காரங்களுக்கெல்லாம் எனக்கு நல்லா பிரச்சனை இருக்குது. நான் பத்திரிகையாளர் இருக்காங்க, நேரடியாக என்னால் பேச முடியாது. ஆனால் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தரையும் மூன்றாம் தேதி இன்றைக்கு முழுமையாக உங்களிடம் சொல்லிவிடுகிறேன். நாங்கள் என்ன செய்ய இருக்கிறோம், செய்ய போகிறோம் என்பதையெல்லாம் முழுமையாக நான் மூன்றாம் தேதி அறிவாலயத்தில் காலை பத்து மணி அளவில் கூட்டம் இருக்கிறது. இதே ஒன்றிய செயலாளர்களும் அந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் தொகுதி பார்வையாளர்கள் முக்கியமாக அதில் வந்து கலந்து கொள்ள வேண்டும். அதில் இன்னும் விளக்கமாக இதில் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா lalgudi, srirangam, அதே மாதிரி trichy மேற்கு மூன்று தொகுதியிலும் எந்த இடத்துல இதை நாங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று நாங்கள் உங்களுக்கு சொல்ல போகிறோம். எனவே ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர்கள்லாம், பேரூர் கழக செயலாளர்கள், குறிப்பாக பெட்டாவத்தலையாக இருந்தாலும் சரி, பூவாலூர் இருந்தாலும் சரி, இருக்கிற பேரூர் கழக செயலாளர்கள், lalgudi இருக்கிற lalgudi நகராட்சி ஆகிருக்கிறது, பூவாலூரில் கள்ளக்குடி நகர பேரூர் கழகம், புள்ளப்பாடி பேரூர் கழகம், இப்படி இருக்கிற பேரூர் கழகம், நகர கழகம், இதுதான் நம்முடைய வெற்றிக்கு மிக மிக பிரகாசமாக இருக்க போகிற இடங்கள். இருபதாயிரம் பதினஞ்சாயிரம் வாக்குகள் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய இடங்கள். நகர ஒரு நகரம் lalgudi நகரம் என்றால் இருபத்தையாயிரம் வாக்குகள் இருக்கிறது. அது அருகில் இருக்கிற ஆங்கரையும் மணக்காலும் சேர்த்தால் முப்பத்தையாயிரம் வாக்குகள் இருக்கிறது. உங்களுக்கு நம்முடைய கழகம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், கழகத்தினுடைய வேட்பாளர், தலைவர் சொல்கிற வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் ஒரே கவனம் இந்த இடம். நமக்கு முசிறி எடுத்தால் நாலு நாலு பேரூர் கழகம் இருக்குது. அந்த பக்கம் துறையூர் நகரம் இருக்குது. அதெல்லாம் நான் ஓட்டு அதிகமான இருக்குது. நம்ம மத்திய மாவட்டத்தில் சொல்கிறேன். இது இப்போ மணப்பாறைக்கெல்லாம் அவங்களுக்கு நகர கழகம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஓட்டு இருக்குது. பேரூர் கழகம் என்று எடுத்துக்கொண்டால் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வாக்குகள் இருக்கிற காரணத்தால் அதிலே நாம் அதிக கவனம் செலுத்துவோம் என்று சொன்னால் வெகுவாக நாம் வெற்றி பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். எனவே வந்திருக்கிற ஒன்றிய செயலாளர்கள், பேரூர் கழக செயலாளர்கள் அதிக கவனத்துடன் செயல்பட செயல்பட வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நாங்கள் உங்கள்கிட்ட இவ்வளோ தூரம் உரிமையாக கேட்குறோமே அப்படின்னு நீங்கள் எங்கள்கிட்ட கேட்கலாம். அது மூணாம் தேதி என்ன கேட்டாலும் நான் அதுக்கு பதில் கரெக்டாக உங்களுக்கு நான் சொல்கிறேன்னு இந்த நேரத்தில் சொல்லி, வந்திருக்கிற வார்டு செயலாளர், trichy யில் இருக்கிற வார்டு செயலாளர்கள், srirangam த்தில் இருக்கிற வார்டு செயலாளர்கள், வார்டு செயலாளர் வந்திருக்கிறீங்க. ஒவ்வொரு இடத்திலும் பெண் டீம் வந்து அவங்க ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. எந்த இடத்துல வந்து வார்டு வந்து எந்த இடத்துல சரியாக இருக்குது, எந்த இடத்துல வேலை பார்க்கணும்லாம் சொல்லியிருக்காங்க. அதையும் உங்களுக்கு வார்டு செயலாளருக்கெல்லாம் அதை நான் உங்களுக்கு தருகிறேன் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, இந்த அருமையான கூட்டம் இன்றைக்கு முதல் முதலில் எல்லாம் இப்போ தான் ஒவ்வொரு தொகுதியாக போடுறேன்னாரு வேலெல்லாம். அப்படிலாம் இல்லை, நாற்பது தொகுதியை சேர்த்து நான் பார்த்துறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றி தெரிவித்து சிறப்பாக செயல்படுவோம். மீண்டும் தளபதியை இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக உருவாக்குவோம் என்பதை தெரிவித்து வருகின்ற அனைவரையும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்து அமைகிறேன். வணக்கம், நன்றி.